குறிப்பாக எல்லா விவசாயிகளும் பயப்படுற தஞ்சாவூர் வாடல்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ஆக்சுவலி. போச்சம்பள்ளி பக்கத்தில் இருக்க நட்டை கவர்மெண்டால் புதுசாக கொடுக்கப்பட்ட வெரைட்டி, நாட்டு வெரைட்டி இருக்குது. ஸோ அது நல்லா வறட்சியை தாங்கி வளரும். மரங்கள் இயல்பாகவே நாட்டு மரங்கள் நான் பார்த்துருக்கேன், சின்னதிலே காய் காய்க்கும். இந்தியாவில் தமிழகம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல இருக்குது. முதல்ல கர்நாடகா, இரண்டாவது கேரளா, மூன்றாவது தமிழகம் வந்து கிட்டத்தட்ட 8 லட்சம். ஓகே. தமிழக விவசாய நண்பர்கள் வணக்கங்க. நான் உள்ளத்தனை ஒரு கோபிகிருஷ்ணன் பேசுகிறேன். நம்ம விவசாய யூடியூப் சேனல் நம்ம நிறையா வந்து விவசாய சார்ந்த பயனுள்ள காணொலி தொடர்ந்து பதிவிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் நம்ம வந்து நிறைய தென்னை விவசாயிகளோட பயணிச்சுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகளாக தமிழகம் முழுக்க பல்வேறு விவசாயிகளோட பயணிச்சிருக்கோம். அதிகமாக பயணிக்கிறோம் தென்னை விவசாயிகளோட. ஸோ அப்போ நமக்கு இதில் என்ன கிடைக்குன்னா, நல்ல அனுபவம் வாய்ந்த தென்னை விவசாயிகிட்ட சில நுணுக்கங்கள், அனுபவங்கள் நம்ம கற்றுக்கிட்டோம். அதை நம்ம கொஞ்சம் அனுபவம் குறைவாக இருக்க விவசாயிகளுக்கு நம்ம முடிஞ்ச வரைக்கும் அதை வந்து பகிர்றோம், கடத்துறோம். ஓகேங்களா? அந்த வேலையை நம்ம செஞ்சுட்ருக்கோம். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 4-5 கருத்தரங்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூம் மீட்டிங்கில் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட தென் தமிழகம் முழுக்க நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு இந்த பக்கம் திருநெல்வேலி, வள்ளியூர், சுரண்டை, பாவூர் சத்திரம் அந்த பக்கம், இங்கே வந்து வத்தலக்குண்டு, போடி, கம்பம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா, கர்நாடகா, கேஜிஎஃப் அப்படின்னு பல்வேறு பகுதிகளுக்கு தென்னை சார்ந்து தஞ்சாவூர் டெல்டாவில் வந்து மன்னார்குடி அங்கெல்லாம் போயிட்டு, ஸோ அங்கே இருக்க தென்னை வகைகள், இந்த பக்கம் கிருஷ்ணகிரி, போச்சம்பள்ளி அங்கெல்லாம் போயிட்டு அங்கே இருக்க தென்னை வகைகளை சார்ந்த விவசாயிகளோட கலந்துரையாடல், அவங்களுக்கு தேவையான இயற்கை பொருள் வழங்குறது, சின்ன சின்ன ஆலோசனை வழங்குறது நம்ம செஞ்சுட்ருக்கோம். ஸோ அந்த அனுபவத்தில் நம்மக்கிட்ட இருக்க ஒரு சில இயற்கை பொருளை வச்சு நம்ம இப்போ தென்னை விவசாயத்தில் இயற்கை விவசாயத்தில் எப்படி சாதிக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு காணொலியை நம்ம இந்த வீடியோ பார்க்கலாம். ஓகேங்களா?
ஆனால் இப்போ தென்னை சம்மந்தமான கேள்விகள் இப்போ நீங்கள் கேட்குறேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
ஃபஸ்ட்டு கேள்வி, தென்னை அதிகமாக நம்ம தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது? அதிகம் சாகுபடி பண்ணுற இடம்?
ஓகே. பொதுவாக வந்து தென்னை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேதிக்கு இந்தியாவில் தமிழகம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல இருக்குது. முதல்ல கர்நாடகா, இரண்டாவது கேரளா, மூன்றாவது தமிழகம் வந்து கிட்டத்தட்ட 8 லட்சம் ஹெக்டேர் அளவு நம்ம இந்தியாவில் தமிழகத்தில் பயிரிடப்படுது. ரொம்ப குவாலிட்டியான அந்த தென்னை வித்து நம்மக்கிட்ட இருக்குது தமிழகத்தில். காரணம் நம்ம மண் வளம் தான். ஸோ அது நம்ம தமிழக பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா தென்னை வந்து அதிகமாக செறிவாக பயிரிடுற ஒரு டெல்டா ஒரு பகுதி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் கொஞ்சம் நிறையா அதிகமாக பயிரிடுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கும்பகோணம், தஞ்சாவூர், மன்னார்குடி இந்த பெல்ட்லேயும் தென்னை அதிகமாக பயிரிடப்படுது. இந்த ரெண்டு இடம் கொஞ்சம் ரொம்ப செறிவாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரியில் போச்சம்பள்ளி அந்த பகுதி, அந்த பக்கம்லாம் அதிகமாக பயிரிடுறாங்க. இது இல்லாமல் நம்ம கிழக்கு கடற்கரை நட்டைன்னு சொல்லக்கூடிய உப்பு தண்ணில் விளையக்கூடிய நட்டை இந்த பக்கம் மரக்காணம் வரைக்கும் அந்தந்த பகுதியிலையும் நிறையா பெல்ட்லேயும் தென்னை பயிரிடுறாங்க.
ஆனால் எத்தனை வகையான தென்னை மரங்கள் இருக்குது? இப்போ எத்தனை வகையான தென்னை மரங்கள் வந்து நடப்பட்டுட்டு இருக்குது? அதாவது சந்தை, அதாவது விவசாயிகிட்ட எத்தனை வகையான தென்னை மரம் இருக்குங்க?
ஓ, இது வந்து இந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. ரீசன் என்னன்னா, தென்னை ஒரு அயல் மகரந்த சேர்க்கை அடிப்படையாக கொண்டு விளையக்கூடிய ஒரு பயிர். நாம் ஒரு குறிப்பிட்ட வகையை ஐடென்டிஃபை பண்ணி அடையாளப்படுத்தி நம்ம விளைய வச்சுட்ருக்கோம். ஈத்தாமொழி நட்டை, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி ஆழியார் நட்டை குட்டை, இந்த பக்கம் வந்தீங்கன்னா உங்களுக்கு மன்னார்குடியில் அப்படி நாம் வந்து ஒரு குறிப்பிட்ட வகையில் வகைப்படுத்தி வச்சுருக்கோம். தென்னை ஒரு அயல் மகரந்த சேர்க்கை அடிப்படையாக கொண்ட தாவரம். ஸோ அப்போ புது புது ரகங்கள் உருவாகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதில் கொஞ்சம் வீரிய ரகங்கள் DJ, Malaysian green, Malaysian orange, COD நாமளாம் கொஞ்சம் கொஞ்சம் தென்னையை மட்டும் நம்ம வச்சுருக்கோம். தென்னை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் புதுசு புதுசாக உருவாகிட்டே தான் இருக்கும். அது வகை குறிப்பிட்டு நம்ம சொல்லவே முடியாது. நம்ம ஐடென்டிஃபை எப்படி பண்ணலாம்னா, நட்டை ரகங்கள், நாட்டு ரகங்கள், குட்டை ரகங்கள், டிராஃப்ட் வெரைட்டி வந்து கொஞ்சம் ஹைப்ரிட் வெரைட்டிஸ், இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் வகைப்படுத்தி வச்சுருக்கோம். குட்டை நட்டை, டி அந்த மாதிரி அப்படி தான் இருக்க தவிர இது வந்து ஒரு வகைன்னு சொல்ல முடியாது. இவ்வளோ தான் வெரைட்டி, அவ்வளோ வெரைட்டிஸ்
இருக்குது. சரி, ஓகேண்ணா. இப்போ நீங்கள் தென்னை மரத்தில் நம்ம நிறைய வகை நம்ம பார்த்துருக்கோம்.
ம் ம்
அதாவது சில மரத்தில் வந்து சின்னதில் காய் காய்க்கும், சில மரத்தில் ஹைட்டில் போனால் தான் காய் காய்க்கும்.
ம் ம்
அது அதனோட எப்படி அந்த மாதிரி நடக்குது?
அதெல்லாம் மரபு காரணம் தான் முக்கியமாக. இப்போ நம்ம ஹைப்ரிட்டாக டிஎன்டிலாம் உருவாக்கிட்டு இருக்கோம். சில மரங்கள் இயல்பாகவே நாட்டு மரங்கள் நான் பார்த்துருக்கேன், சின்னதுலேயே காய் காய்க்கும். ஸோ அதெல்லாம் அந்த மரத்தோட மரபு சார்ந்த விஷயங்கள். ஓகேங்களா? அது வந்து இயற்கையாக உருவாகுறது.
சரி, இப்போ அந்த இயற்கையாக உருவாது, ஓகே. நம்ம இப்போ நீங்கள் சொன்னீங்க ஹைப்ரிட்டிங் சொல்லிட்டு, அப்போ அந்த மரத்தோட நம்ம இளநீ சாப்பிட்றது நம்மளுக்கு எப்படி இருக்கும்?
ம்
அதாவது ஒரு ஒரு இப்போ நம்ம ஒரு அந்த சின்ன மரத்துக்கும் பெரிய மரத்துக்கும் அது இப்போ ஒரு 10 வருஷம் கழிச்சு வளர்த்து நம்ம காய் கொடுக்குதுன்னு வச்சுங்களேன். இது ஒரு 2 வருஷத்துலேயே கொடுக்குதுன்னு வச்சுங்களேன்.
ம்
ஆனால் அதோட நம்மளுக்கு நல்லா இருக்குமா? அது சாப்பிட்டா நம்மளுக்கு நல்லா இருக்குமா? இல்லை அது ஏதாவது பிரச்சனைகள்?
ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா நட்டை மரமோ குட்டை மரமோ இளநீரில் அந்த பிரச்சனையும் இல்லை. அதை ரூட்டில் ஃபீடிங் பண்ணுற கெமிக்கலில் தான் பிரச்சனை இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் இயற்கையில் பண்ணுறப்ப நீங்கள் குட்டை மரத்தை சாப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை, நட்டை மரம் சாப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை. பட் நல்ல உயர்ந்த மரங்களில் மருத்துவ குணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் கண்டிப்பாக நட்டை மரங்களில். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சரிங்கண்ணா.
ம்
இப்போ வந்து தென்னை மரம் இருக்குல்ல, தென்னை மரம் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இப்போ நான் எனக்கு வந்து தண்ணி பற்றாக்குறை இருக்குது.
ம் ம்
அதாவது இப்போ நான் இப்போ எங்கே எடுத்துக்கினா, இங்கே சில இடத்துல வந்து இப்போ நீங்கள் விழுப்புரம் சைடு எடுத்துக்கீங்களா வச்சுங்களேன், சில இடத்துல தண்ணி பற்றாக்குறை இருக்குன்னா அந்த இடத்துல தென்னை மரங்கள் நட முடியலாமா, நடலாமா?
ம் ம் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு தேவையானது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய போச்சம்பள்ளி பகுதியில் இருக்க நட்டை கவர்மெண்டால் புவிசார் கொடுக்கப்பட்ட வெரைட்டி, நாட்டு வெரைட்டி இருக்குது. ஸோ அது நல்லா வறட்சியை தாங்கி வளரும். ஈத்தாமூ நட்டையும் வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதுவும் கொஞ்சம் வறட்சியை தாங்கி வளரும். நம்ம பொள்ளாச்சி நட்டையும் கிட்டத்தட்ட ரெண்டும் ஒன்று தான். அது நீங்கள் அதெல்லாம் மாதிரி எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாம், நல்லா வறட்சி. அது இல்லாமல் இதில் வேலூரில் ஒரு வகை நட்டை சொல்லியிருக்காங்க, அந்த ஒரு முகல்ஸோட நேமில் இருக்கும். ஸோ அது மாதிரி நிறைய இருக்குது, வறட்சியை தாங்கி வளரக்கூடிய தென்னைகள் நிறைய இருக்குது. ஸோ அதை மாதிரி நெட்டை ரகங்கள் வைக்கிறப்ப கரெக்டாக இருக்கும். நீங்கள் அங்கே போயிட்டு தண்ணி குறைவான இடத்துல வீடு ஹைப்ரிட் ரகம்லாம் வைக்கிறப்ப ரொம்ப சிரமப்படும், வளராது. அப்படின்னா ஹீல்டு தர கஷ்டப்படும்.
அப்போனா எந்தெந்த ஏரியாவில் நம்ம வைக்க தேவையில்லை, அதாவது தென்னை மரங்கள் இந்தந்த ஏரியாவில் வைக்கக்கூடாது.
தென்னை பொறுத்து நீர் வளம் உள்ள இடத்துல வைக்கக்கூடிய ஒரு வளமான குறியீடு தான் தென்னைலாம். ஓகேங்களா? தென்னைலாம் அந்த சங்க காலம் தொற்றே வந்து வளமையின் குறியீடு, தென்னை வளமையின் முதன்மை குறியீடுன்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த பாடல்கள்லாம் ஒரு தேங்காய் வந்து காய்ச்சி ஒரு பாக்கு மரத்து மேலே விழுந்து, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பழமரத்து மேலே விழுந்து அப்புறம் தரையில் விழுந்து, அது மாதிரி. ஆனால் அந்த லேயர் சொல்லுவாங்க, அந்த பன்மயத்தோட வடிவமைப்பில் பேசிக் ஃபண்டமெண்டல் தென்னை. அதாவது நம்மளுடைய தமிழருக்கும் இல்லை இந்திய கலாச்சாரம் முழுக்க, முக்கியமாக தமிழக கலாச்சாரத்தில் பிறப்பு முதல் இறப்பு வரை தென்னையை வந்து பயன்படுத்திக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து தென்னை ஒரு பேசிக் ஃபுட் தான் நம்ம.
சரிண்ணா, இப்போ எந்தெந்த சீசனுகள் தென்னை மரத்துக்கு நோய்கள் வரும், எப்படியாப்பட்ட நோய்கள் வரும்?
ம் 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 தென்னையை பொறுத்த வரைக்கும் பல்வேறு நோய் வருங்க. இதுதான் அதுதான் சொல்ல, பகுதிக்கு தகுந்த மாதிரி மாறும். குறிப்பாக எல்லா விவசாயிகளும் பயப்படுற தஞ்சாவூர் வாடல் நோயின்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ஆக்சுவலி. ஸோ அது வரப்போ நம்ம என்ன பண்ணால் அந்த மரத்தை தனியாக ஐடென்டிஃபை பண்ணி தனிமைப்படுத்தணும். அது வந்து வேர் மூலியமாக பரவக்கூடிய ஒரு நோயாக இருக்கும். ஸோ அந்த மரத்துக்கு போகிற நீர் மற்ற மரத்துக்கு போகக்கூடாது. அந்த மரத்தை ஐடென்டிஃபை தனியாக பண்ணி நம்ம அதை ட்ரீட் பண்ணுறப்ப சூடோமோனாஸ், பேசிலோமைசிஸ், சப்சிடிஸ் மாதிரி நிறைய இயற்கை இடுபொருளை கொடுத்து ட்ரீட் பண்ணி அப்புறம் மீனமிலம் பஞ்சகாவியம் மாதிரி கொடுத்து சரியான அளவு தண்ணி கொடுக்குறப்ப அந்த நோயிலிருந்து நம்ம நிவர்த்தி பண்ணலாம். ஓகேங்களா? ஒவ்வொரு நோய்க்கும் ஒரு சில வேலைகள் இருக்குது. அப்படி பண்ணுறப்ப அந்த மரம் ரெக்கவர் ஆகும். இது வந்து தஞ்சாவூர் வாடல். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய நோய்கள், குருத்தழுகல் நோய், வேர்விழுகல் நோயெல்லாம் வரும். இதெல்லாம் வந்து மழைக்காலம் ரொம்ப அதிகமாக மழை பெஞ்சா வந்து வேர் அழற்சி ஏற்படும். அதிகப்படியான நீர் வெயிலில் தொடர்ந்து வெயில் உச்சி வெயிலில் கொடுக்குறப்ப ஒரு சில நோய்கள் வரும். இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ண சின்ன சின்ன வேலைகளை செய்ய வேண்டியது நம்ம.